என் பேர் கௌதமி. எனக்கு 76 வயசு ஆகுது. என் வீடை விற்கிறதுக்காக அட்வான்ஸ் கொடுத்தாங்க 5 லட்சம். அதில் நான் வீடு லீஸுக்கு போகலான்னு 3.5 லட்சம் லீஸுக்கு கொடுத்தேன். அவன் என்னை ஏமாற்றிட்டு வேறு ஒருத்தருக்கு 4 லட்சத்துக்கு லீஸுக்கு கொடுத்துட்டு தலைமறைவாக இருக்கிறான். பணம் கேட்டால் கொடு. அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனேன். அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கலை. அதனால் ஃபஸ்ட்டு கமிஷனரை பார்த்தேன். அவர் மூலிமா போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை பண்ணாங்க. பண்ணி எங்களுக்கு தகுந்த இது கிடைக்கல. அதனால் அது ரெண்டாவது முறையாக நான் கமிஷனரை பார்க்க வந்திருக்கிறேன்.
அவன் பேர் தியாகராஜன் சொல்லு.
கரெக்டாக அவன் பேர் தியாகராஜன், அவங்க அம்மா பேர் விஜயா. இங்கே முகப்பேரில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னு வயசாகி போனாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. எனக்கு ஐயா பார்த்து தான் எனக்கு எதனா ஏற்பாடு பண்ணி எனக்கு இது முடிவு எடுத்து கொடுக்கணும், அந்த பணத்தை வாங்கி கொடுக்கணும்.
அவன் வீடு அங்கே இருக்குது.
ஆனால் சொந்த வீடு
அவன் வீடு அங்கே இருக்குது. வாடகை வாங்க வருவான்.
மூணு வீடு வாடகை.
வேளச்சேரி செக் போஸ்ட்டு நேரு நகரில் கருணாநிதி தெருவில் வீடு இருக்கிறான்.
ஆனால் வாடகை நேரில் வாங்குறதில்ல.
ஆமாம், வாடகை வாங்கலை, எல்லா வீடும் லீஸுக்கு விட்டுட்டு கரண்ட்டு பில்லெல்லாம் கூகுள்லேயே இதில் அனுப்புகிறாங்களாம், அதில் கட்டிக்கிறான். ஆனால் வர்றதே கிடையாது. அவங்க சித்தப்பா வந்து ஏற்றுக்குன்னு ஒரு 50,000 கொடுத்தாரு. 3 மாதம் பொறுத்து சொல்லிட்டாரு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனால் அவன் வீட்டில் போய் வாங்கலான்னு என்கிட்ட சொல்கிறாரு. நான் எந்த போலீஸை எங்கே எடுத்துகிட்டு போய் தேட முடியும்? என் வயசான காலத்தில் என்னால் அலைய முடியல. அதனால தான்
போலீஸ் ஸ்டேஷன் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லு.
போலீஸ் ஸ்டேஷனு கமிஷனர்கிட்ட போய் எங்கே போனாலும் என்கிட்ட நீ இனி இந்த மீதி பணத்தை வாங்க முடியாதுன்னு சொல்கிறான். ஆனால் பணம் கொடுத்துங்க எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. நான் பணத்துக்கு என்ன வழி சொல்கிறது?
கொலை பண்ணிக்கலாமா, வேணா பண்ணிக்கலாமான்னு மன உளைச்சல் சொல்லு.
அவங்க பணம் கொடுக்கலாம் வீட்டை அடிச்சு ஓடிப்பேன், வீட்டுக்கு வருவேன், வீட்டில் ஆளுங்க செம்மஞ்சேரி கண்ணகி நகர் ஆளுங்களை இட்டுன்னு வந்து கலாட்டா பண்ணுவேன்றாங்க.
கத்துக்காதா?
நான் எது பார்க்க வயசான காலத்தில் எனக்கு எந்த பாதுகாப்பு? இந்த மாதிரி பணத்தை வாங்கி நான் ஓடிட்டான். எனக்கு இதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணி பணத்தை வசூல் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸ்டேஷனில் அவனை கூப்பிட்டு விசாரணையே பண்ணலை. ஸ்டேஷனில் ஒரு நாளும் கூப்பிட்டு அவனை நேரடியாக வச்சு என் எதிர்க்க வச்சு விசாரணையே பண்ணலை. அவன் கோர்ட்டுக்கு பார்த்துக்கிறேன்ட்டான், நீ கோர்ட்டில் போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அது? ஒரு ஸ்டேஷனில் ஒரு மனு கொடுத்தாக்கா பாகிஸ்தான் எங்களே கூப்பிட்டு தானே விசாரணை பண்ணணும். நாங்கள் கொடுத்த எதிர்பார்த்தே வரல ஒரு நாளும். அதே ஏமாற்றிட்டு போலீஸ்கார் சொல்கிறார், நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க, உங்கள் கேஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு அதிகாரி இருக்கிறாங்கன்னா ஒரு ஏழை பாழ மக்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவங்க தான் அதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணணும். அவங்களே எங்களால் முடியாது, நீ கோர்ட்டில் போய் பார்த்துக்கோன்னு சொன்னால் அது எப்படி? நீங்கள் பணம் கொடுப்பீங்க, நாங்கள் வாங்கி கொடுக்கணும், அதுக்கு தான் வேலைக்கு வந்துக்கிறோமான்னு கேட்குறாங்க. அப்படி கொடுக்கலனாக்கா ரோட்டில் மறியல் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. எங்களை கேள்வி கேட்டால் அது எப்படி சார் அது? இந்த தடவை இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் முதலமைச்சர்கிட்ட தான் போனோம்.
முதலமைச்சரை பார்க்க போகிறோம். முதலமைச்சர்
வேறு வழி தெரியல எனக்கு. எனக்கு யாரும் கிடையாது, ஒரே ஒரு பையன், அவன் நோயாளி பையன். அதனால் எதுவும் எந்த இதுவும் எங்களால் பாடுபட முடியல. அவன் பணம் கொடுத்து எங்களை விட்டா கூட பரவாயில்ல, அவன் டார்ச்சர் எங்களுக்கு பொறுக்க முடியல.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு சொல்லுங்க.
வருஷங்கணக்கில் ஆகிட்டு என்னை ஏமாற்றிக்கின்னு இவ்வளோ இதுவாக இருக்கிறான். இந்த கொடுத்த மனுவுக்கு எனக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து தகுந்த ஏற்பாடு பண்ணி அந்த பணத்தை பணக்காரங்கிட்ட வாங்கி எனக்கு ஒப்படைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் இதுக்க முடியல அசையலைன்னு சொன்னாக்கா முதலமைச்சர்கிட்ட தான் நம்ம வேறு எங்கே தான் போக முடியும் நான்? இதுக்கு எதுக்கு போலீஸு எல்லாம் இருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் வந்து எனக்கு வயசானவங்களுக்கு உதவி செய்யலைன்னா எப்படி சொல்லு? அவன் சரியான பிராடுக்காரன் போல இருக்குது, என்னை ஏமாற்றிட்டு மோசம் பண்ணிட்டு போயிட்டான். ஆனால் வீடு, சொந்த வீடு இருக்குது. செக் போஸ்ட்டில் கன்னியமாத்தூரில் சொந்த வீடு இருக்குது. 3 வீடு லீஸுக்கு விட்டுட்டு 12 லட்சத்துக்கு 4 லட்சம் 4 லட்சம் 12 லட்சத்துக்கு விட்டு போயிட்டுக்கிறான். ஆனால் அவன் ஃபயர் ஸ்டேஷனில் வேலை செய்கிறான்றாங்க. அது என்ன இடம்? முகப்பேர்கிட்ட அந்த இந்தப்பா சிம்சன் கம்பெனியில் ஃபயர் ஸ்டேஷனில் வேலை செய்கிறானா. அது போய் என்னால் கண்டுபிடிக்க முடியல. அங்கே போனால் வாங்கலான்னு அவங்க சித்தப்பா சொல்லியிருக்கிறாரு, என்னால் போக முடியல.
பணம் வந்து வாங்கிட்டு போகிறான், வாடகை பணம் வாங்கி
பணம் வாடகை வாங்குறான், கரண்ட்டு பில் கூகுளில் போகுது. ஆனால் என் பணத்துக்கு மட்டும் ஓடி ஓடி ஒழிஞ்சிக்கிறான். ஆனால் அது என் பணம் இல்லை, அது இன்னொருத்தர் பணம். அவங்க எங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி ஐயா பாதி ஏற்பாடு பண்ணி எனக்கு செய்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். வக்கீல் அவங்க மருமகனை வக்கீல் அவரு கூப்பிட்டு என்னை பணம் கேட்டு கொடுத்து ரொம்ப தொல்லை பண்ணுகிறான். ஏற்கனவே ஒரு தடவை வீட்டாண்ட வந்து ரொம்ப கலாட்டா பண்ணிட்டாங்க, ரொம்ப அவன் அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாங்க. இது ரெண்டாவது ட்ரிப் வருவேன் வருவேன்றாங்க. எனக்கு எந்த பாதுகாப்பு இருக்குது?
கொலை மிரட்டு, கொலை மிரட்டு.
எங்களை பணம் கேட்டு பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணியிருந்தா நான் என்ன, நான் வாங்கி வச்சுக்க போகிறதில்ல. அவங்க கொடுத்தாங்க 1 லட்சம், கூட நானே 1 லட்சம் கொடுத்துட்டேன் கடன் வாங்கி. இப்போ நான் எப்படி கொடுக்க முடியும் 3 லட்சத்தை? அவங்க எனக்கு பணம் வச்சு ஆகணும்னு கேட்குறாங்க. இதுக்கு அதான் எனக்கு வருமானம் கிடையாதுங்களே, எந்த வழியும் இல்லை. எனக்கு பென்ஷன் வருதா என்ன வருது ஒன்றுமே கிடையாது. என் புள்ளைய நோயாளி புள்ள வேலை செய்ய முடியாத வீட்டில் இருக்கிறான். அதான் வீட்டுக்காரே இறந்துட்டார் கொரோனாவில். நான் எந்த கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்காக தான் அந்த வீடை விற்றுட்டு போயிடலான்னு நினச்சோம். இப்படி போய் மாட்டிக்கணும். திருடங்கிட்ட கூட கொடுத்துட்டோம். அதை நான் யாரும் இல்லைன்னு என்னை ஏமாற்றிட்டான்.